நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவான எதிர்கட்சியாக இல்லாமல் அவருடைய கட்சி பிளவுகளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மதுரை மாநகராட்சியில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்பதை ஆர் பி உதயகுமார் அவர்கள் கவனம் செலுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நடத்தி அந்த மக்களுடைய கவனத்தை ஈர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்குண்டான வேலைகளை செய்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை பற்றி மிகவும் கடுமையாக அந்த கட்சியை பிளவுபடுத்தியதே அவர்தான் என்று சொல்கிறார். நம்ம நடுநிலையாக பார்க்கணும், நம்ம ஓரவஞ்சனையாக பார்க்கலங்க. sasikala வுக்கோ டிடிவி தினகரனுக்கோ யாருக்கும் நம்ம ஆதரவாக அந்த செய்தியை வெளியிடலங்க, நடுநிலையாக சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ ஆர்பி உதயகுமார் தான் அம்மையார் sasikala அவர்களிடத்தில் சென்று, சின்னம்மா ops நமக்கு சரிப்பட்டு வர மாட்டார் சின்னம்மா, அவர் பாஜக கூட லிங்கில் இருக்கார் சின்னம்மா, அவர் வேண்டாம் சின்னம்மா, நீங்களே பொதுச் செயலாளராக இருந்துக்கீங்க, நீங்களே வந்து முதலமைச்சராக வரணும், அதாவது நீங்கள் தான் முதலமைச்சர் பொதுச் செயலாளராக வரணும்னு ops eps எல்லாருமே போய் அம்மையார் sasikala ஃபைலை கொடுத்து கெஞ்சி அழுகுன சீன்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதை விட கூடுதலாக ஆர்பி உதயகுமார் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அரசியலில் டர்னிங் பாயிண்டாக இருக்கிறவர் ஆர்பி உதயகுமார் தான். அதாவது சட்டசபையில் துரைமுருகன் தான் பல டர்னிங் பாயிண்டை ஏற்படுத்துவார். எப்படின்னா ஆர்பி உதயகுமாருக்கு பன்மடங்கு அவர் தான் பெரிய கிங். யார்? துரைமுருகன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய துரைமுருகன் என்ன பண்ணுவார், ops பார்த்து, ops அவர்களே நாங்கள் இருக்கோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு புன்னகை சிரிப்பு, அவரை பார்த்து ops ஒரு புன்னகை சிரிப்பு. அதனால் வந்த வினை தான் ஆர்பி உதயகுமார் அம்மையார் sasikala அவர்களிடத்தில் சென்று, அம்மா அவர் திமுக ரகசிய உடன்பாட்டில் இருக்கார், பாஜக இருக்கார், பேசாமல் நீங்களே முதலமைச்சராக இருங்கம்மா அப்படின்னு சொல்லி தான் அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கி இந்த வேலையெல்லாம் பண்ணது. இவ்வளோ பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் துரைமுருகனும் ஆர்பி உதயகுமார் தான். அவர் ஒரு சிரிப்பு சிரித்தார், இவர் போய் அம்மையார் sasikalaட்ட நங்கூர் மாதிரி வச்சு விட்டுட்டார். நீங்கள் தாம்மா பொதுச்செயலாளர், நீங்கள் தாம்மா முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நல்லா வச்சு விட்டார். அப்புறம் என்ன பண்ணார் அம்மையார் sasikala அவர்கள் edappadipalanichami முதலமைச்சரானது இந்த கதையெல்லாம் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணார் edappadipalanichami கிட்ட, அதுக்கு முன்னாடி அதாவது ஒருவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும், இரட்டை தலைமை இருக்கணும், ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கணும், ஒரு உரையில் ரெண்டு கத்தி அப்படிங்கிற லெவலில் ops ஒருங்கிணைப்பாளர் eps இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படி தான் பயணிக்கணும்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் தான் முதல்ல துதி பண்ணது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு edappadipalanichami கிட்ட, நீங்கள் தான் பொதுச்செயலாளர் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன், நான் வந்து எங்கள் இனத்துக்கு துரோகம் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலில் வந்து வெளியில் வந்து edappadipalanichami அவர்களுடைய தலைமையில் ஒற்றை தலைமையில் இயங்கணும் அந்த கட்சி அப்படின்னு சொல்லி அவர் அவர் மூலியமாக தான் முதல்ல வெளியில் வருது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாக்கை பிரட்டி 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 பேசுறதில்ல ஆர்பி உதயகுமார் மாதிரி சிறந்த அரசியல்வாதி யாருமே கிடையாதுங்க.
அதாவது ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்டம் முழுவதுமாக அவரை பற்றி ரொம்பவும் கடுமையாக தாக்கி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக கொண்டு வரணும் கடுமையாக முயற்சி பண்ணாங்க. பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சில சில லட்சங்கள் சில சில கோடிகளை கொடுத்து எல்லாம் லெவல் பண்ணி eps பொதுச் செயலாளராக வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே எது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டங்களில் துணை சட்டமன்ற கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராக நீங்கள் தான் இருக்கணும், ops க்கு அந்த அளவுக்கு பலம் இல்லைன்னு சொல்லி அங்கே ஏற்றி விட்டதான் ஆர்பி உதயகுமார் தான். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அரசியல் பரிணாமங்கள்ங்கிறத தாண்டி ஒரு டர்னிங் பாயிண்டை ஏற்படுத்தி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டாரோ ஆர்பி உதயகுமார் அப்படிங்கிற ஒரு கருத்தை மதுரை மாவட்டம் முழுவதும் வைக்கிறாங்க. நான் வைக்கலங்க, ஏன்னா இந்த செய்திக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய தகவலை நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் இபிஎஸ்க்கும் ஆர்பி உதயகுமார் துதிப்படினார். மாவட்டத்திற்கு மாவட்டம் திமுக ஐந்து கோடி மாவட்ட செயலர் வாங்கி வந்து துணை போயிட்டாங்க. அப்போ இதுக்கு ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணுறாரு, ஒற்றை தலைமையில் ஒரே தலைமையில் பொதுச் செயலாளர் edappadipalanichami, புரட்சி தமிழர் edappadipalanichami என்று சொல்லுகிற நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். திருச்சி மாவட்டத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பரஞ்சோதியாக இருக்கட்டும் சிவபதியாக இருக்கட்டும் சந்திரமோகனுக்கு ஒழுங்காக வேலை பார்க்கல, ஒன்றிய செயலாளர்கள் ஒவ்வொருத்தரும் இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. அப்போ இந்த ஒரு ஒருவான சோத்துக்கு ஒரு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்கள்லையுமே ஒரு ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில் மட்டும்தாங்க, கள்ளக்குறிச்சி, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி, அப்புறம் கரூர், இது போன்ற மாவட்டங்களில் இது போன்ற தொகுதிகளில் தான் வந்து வேலை போகாமல் அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. மற்ற எல்லா தொகுதிகளிலுமே பெரும்பாலான தொகுதிகளில் அதிமுகவுக்கு எதிராக அதிமுகவினரே ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் இருபது லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க, நகர செயலாளர் பதினஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்க. அப்போ ஊராட்சி செயலாளர் வரை பணம் போயிருக்கு. ஆனால் கிளை செயலாளருக்கு போகல, கிளை செயலாளருக்கு பணம் கொடுக்குற லெவலுக்கு திமுக அந்த வேலையை செய்யாது. ஆனால் செய்தி பேரளவுக்கு பரவிடும் அப்படின்னா அந்த மாதிரி செய்யலை. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், ஊராட்சி செயலாளர் வரை பணம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. அப்போ ஆர்பி உதயகுமார் இதுக்கு என்ன சொல்வார்? அதாவது பாவம் புண்ணியம் பார்த்து மாடு கொடுத்தா பல்ல பிடுங்கி பதம் பார்த்த கதையா ஆர்பி உதயகுமார் யார் மூலியமாக அமைச்சரானார்? இதே டாக்டர் வெங்கடேஷுங்கிறவரோட காலில் விழுந்து கும்பிட்டு அவர் செருப்பு எடுத்து கொடுத்து அப்படி தான் பதவி வாங்கினாருன்னு பரவாயில்ல மதுரை பக்கம் பேசிக்கிறாங்க, நான் சொல்லலை. ஆக அரசியலில் நம்ம எப்படி வந்தோம், யாருக்கு விசுவாசமாக இருந்தோம், கடைசி வரலையும் அவங்களுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும் இல்லையா? சொன்ன வாக்கை காப்பாற்றணும். யாருக்கு நம்ம விசுவாசமாக இருந்தனோ அவங்க மேலே நம்ம உண்மையான விசுவாசமாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் ஒருத்தர் மீது ஒரு அன்பு கொண்டு இருக்கிறோம், ஒரு பாசம் வச்சுருக்கோம், ஒரு தாய் மாதிரி நினச்சி ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுருக்கோம்னு வைங்களேன். இடைப்பட்ட காலத்தில் அவங்க ஏதாவது தவறாக ஏதாவது என்னை பேசியிருந்தாலோ அவங்க ஏதாவது பண்ணியிருந்தாலோ அவங்கள நான் வெறுக்கக்கூடாது. ஆரம்பத்தில் அவர்கள் மீது வைத்திருந்த பாசம் உண்மையானதானே. அது தங்கச்சியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், மாமனாக இருக்கட்டும், மச்சனாக இருக்கட்டும், ஆரம்பத்தில் அவர்கள் மீது வைத்திருந்த பாசம் உண்மையான பாசம். இடையில என்ன வேணாலும் சண்டை நடக்கலாம், மீண்டும் மறுபடியும் மாறலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணுறாரு, ஆரம்பத்தில் அம்மையார் sasikalaவோட உறவினராக இருக்கக்கூடிய டாக்டர் வெங்கடேஷ் மூலியமாக பதவி வாங்கி அம்மையார் sasikala அவர்கள் மூலமாக பெரிய அளவுக்கு அரசியலே பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்து சேர்த்து வருவாய்த்துறையை அவர் வந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்து பெரிய அளவுக்கு பணம் சேர்த்த இவர் அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ops ஆதரவாக இருக்கார். ops ஆதரவாக வந்துட்டு அப்படியே எடப்பாடிக்கு போகிறார். எடப்பாடிக்கு வந்துட்டு நாளைக்கு என்ன பண்ணுவார்? ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது அம்மையார் sasikala காலில் போய் உழுவ மாட்டார்னு என்ன நிச்சயம்? என்னகிட்டே அவர் ஒரு தடவை சொன்னார். சின்னம்மான்னு தான் சொல்கிறார், sasikalaன்னு கூட சொல்லலை. நம்மளாவது அம்மையார் sasikalaன்னு சொல்கிறோம். ஒரு வயது மூப்பின் அடிப்படையில் அப்படி சொல்கிறோம். மற்றபடி யாருக்கு நம்ம பயமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வயது மூப்பு அடிப்படையில் ஒரு அரசியல் அரசியலுக்கு பின்புலமாக அம்மையார் sasikala Jayalalithaa அவர்களுக்கு இருந்தார் என்பதாலும் ஒரு வயது மூப்பு அடிப்படையில் இருக்காங்கன்றதுனால அம்மையார்னு சொல்கிறோமே தவிர வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ஆனால் அம்மையார் sasikala அவர்கள் இதனெல்லாம் ஒரு பாடமாக படிப்பினையை எடுத்துக்கொண்டு ஜெயிலிருந்து வந்தாங்களே, இந்நேரம் அரசியல் பண்ணி கட்சியை காப்பாற்றிருக்கணும், கட்சியை கைப்பற்றிருக்கணும். ஒன்றாக இணைக்கிறேன் இணைக்கிறேன்னு சொல்லி கொண்டு இந்த கட்சி இன்னும் பிளவுபடக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா டிடிவி தினகரன் பிரதமரை பற்றி பாராட்டி பேசியிருக்காரு, அதை பற்றி நம்ம தனி செய்தியாக வெளியிடுவோம். ஆனால் ஆர்பி உதயகுமார் அவர்களால் இந்த அரசியல் மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு டர்னிங் ஏற்பட்டிருக்கு. ஆனால் டர்னிங் ஏற்பட்டாலும் வீழ்ச்சி தான் ஏற்பட்டிருக்கு. edappadipalanichami ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலேருந்து அவர் பொதுச் செயலாளராக வந்த பிறகும் கூட, புரட்சி தமிழராக வந்த பிறகும் கூட தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு புரட்சியும் ஏற்படவில்லை, வறட்சி தான் ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை. நம்ம அதிமுகவில் சில விஷயங்களை வந்து விதா நம்ம தாக்கியெல்லாம் பேசலைங்க, உண்மை தகவலை சொல்கிறோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை. கிளை வரை பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கட்சி, திமுகவுக்கு மாற்றாக கிளை வரை பொறுப்பாளர் இருக்கக்கூடிய கட்சி அது வந்து அதிமுக தான். நாம் தமிழர் கட்சியெல்லாம் கிளை வரை பொறுப்பாளர் இல்லை. யாரெல்லாம் ஒரு பத்து பேர் ஐம்பது பேரை கட்சியில் சேர்க்கிறாங்கன்னா அவனை கட்சியிலேருந்து நீக்கிடுவாங்க, இல்லைன்னா ஓரம் கட்டிடுவாங்க. ஹிமாயனு, துரைமுருகன், இன்னும் இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து seeman ட்ட போட்டு கொடுத்து அவங்க வந்து காலி பண்ணிடுவாங்க. நானே நூற்றம்பது பேர்த்த கட்சியில் சேர்த்து விட்டேன் நாம் தமிழர் கட்சியில். திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலராக நான் ப பணி செய்த செயல்பட்ட காலத்தில் நூற்றம்பது பேரை கட்சியில் சேர்த்து விட்டேன். திரும்பி பார்த்தா அந்த நூற்றம்பது பேருக்கு யாரும் கட்சியில் இல்லை, என்னையும் கட்சியை ஒரு கட்சியில் வந்து இது பண்ணிட்டாங்க. நீக்கின அறிவிப்பும் கிடையாது, சேர்த்த அறிவிப்பும் கிடையாது. ஆகையினால நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து கிளை கட்டமைப்புகள் எதுவுமே கிடையாது. உள்கட்டமைப்பு இருந்துச்சுன்னா அதுவும் சிறந்த கட்சி. உள்கட்டமைப்பு அமைக்க விட மாட்டார்கள். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி, திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய கட்சி அது வந்து அதிமுக தான். அப்படிப்பட்ட அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறத எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அவர்களும் இன்னும் கூடுதலாக நல்லது செஞ்சாங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம், அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. ஆனால் ஆர் பி உதயகுமார் போன்றவர்களெல்லாம் மீண்டும் மீண்டும் வந்து ops மிகவும் காயப்படுத்தியோ அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியோ இப்படி ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறாங்க. மதுரை மாவட்டத்தில் மட்டும், இப்போ பிற மாவட்டங்கள்லாம் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்காங்கன்னா சி வி சண்முகம் இருக்காருண்ணே, அவருக்கு போட்டியாக ஒருத்தரை வளர்த்துறது. இப்போ புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் கரி கரிகாலன் உறவினுடைய கருப்பையாவுக்கு சீட்டு கொடுத்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை டம்மி பண்ணணுங்கிறதுக்காக வேண்டிய கருப்பையா அவர்களுக்கு சீட்டு கொடுத்தது. ஏன்னா அவர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரை விட கரிகாலன், கருப்பையா இவங்கள்ட்ட கூடுதலான பணம் இருக்குது. நாளைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் அந்த எம்பி தேர்தலில் அவங்க தோத்துட்டாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு தான் இருக்குங்கிறாங்க. ஜெய் ஜெயிக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு. ஆனால் உள்ளாடி வேலைகள் பல்வேறு சம்பவங்கள். ரைட்டு. அப்போ கருப்பையா அவர்களுக்கு மாவட்ட செயலர், ஒரு மாவட்டத்தை பிரித்து மாவட்ட செயலராக கொடுக்க வேண்டியதுதானே, ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டமாக நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற லெவலுக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற நிலைமையில சி விஜயபாஸ்கரை வந்து அரசியலில் கொஞ்சம் டம்மி பண்ணணுங்கிறதுக்காண்டி கருப்பையா இறக்கி விடுறது. அதுபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்கை ராமச்சந்திரனை கொண்டு வந்து எஸ்பி வேலுமணி அவரம் கட்டுறது. திருப்பூரில் வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு பதிலாக வேற ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே வந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமியோட ஒருவனுக்கு சீட்டு கொடுக்குறது, செங்கோட்டையனை கேட்காம சீட்டு கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஆக எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட செயலரை அமுக்கிறதுக்கு ஓரம் கட்டுறதுக்கு அங்கங்கே ஒருத்தர் வளர்த்து விடுறாரு. ஆனால் மதுரை மாவட்டத்தில் மட்டும் அப்படி செய்யலை அப்படின்னா அங்கே வந்து ஆர்பி உதயகுமார் மிக சரியாக எடப்பாடி பழனிசாமிக்கு சிஞ்சா தட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ops சரக்கு சொல்கிறாங்க. அந்த அதுக்கு இந்த செய்திக்கு நமக்கு சம்மந்தம் நமக்கு வரக்கூடிய தகவலை தான் நம்ம சொல்கிறோம். ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா எப்படி அம்மையார் ஜானகி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இணைந்து அந்த கட்சியை ஒருங்கிணைத்து நீங்களே பண்ணுங்கம்மா, என்னுடைய கணவர் தொடங்கிய கட்சி, இந்த கட்சி வீணா போகக்கூடாது, எல்லாரும் ஒன்றாக இணைந்து நம்ம அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு ஒத்துழைஞ்சு போனாங்க. ஆனால் அந்த ஒற்றுமை இப்பொழுது இவர்களிடத்தில் இல்லை. அம்மையார் sasikala அவர்களுடைய பேச்சையும் எவரும் கேட்பதாக இல்லை, அவரும் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதாக இல்லை, அவரும் தனி அணி கட்டமைப்பை உருவாக்குவதற்கு பணமும் செலவு பண்ண மாட்டார். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஜூன் நாலுக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும், பொதுச் செயலாளர் மாற்றம் வரும் அப்படிங்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒரு தெம்போட இருக்கிறாங்க. அதாவது நிர்வாகிகளை விட்டுருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மனம் நொந்து போய் இந்த கட்சி முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி இப்படி பிளவுபட்டு இருக்கிறதே, ஒன்றுபட வைப்பதற்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்காங்க. நிச்சயமாக ஒன்றுபடும், அதற்குண்டான வேலைகளை அம்மையார் sasikala அவர்கள் எடுத்து வருவதாக சொல்கிறார்கள். சோபனம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எண்ணம் என்னன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. R P Udhayakumar, C V Shanmugam, Jayakumar போன்றவர்கள்லாம் குறுக்குச்சால் ஓட்டாமல் ஒழுங்காக இருங்க. அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால் மட்டுமே தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். edappadipalanichami தலைமையில் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த ஜூன் நாலு பல்வேறு தகவலை சொல்லவிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தெம்பாயிருங்க, நிச்சயம் எல்லோரும் ஒன்றுபடக்கூடிய ஒரு நிலைமையிலும் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வி வருகிற பொழுது ஆஹா நம்ம விட்டோம்னா இந்த கட்சி அழிஞ்சு போயிடும், திமுக தொடர்ந்து இந்த ஆட்சியிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில மக்கள் இருக்கிறாங்க. மக்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கிற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு வென்றாக வேண்டும் என்ற நிலைமைக்குள்ள வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நமது ழகரம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.